அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, நம்மளை அல்லும் பகலும் இம்சப்படுத்திக்கிட்டு இருந்த பாட்டியை ஊருக்கு அனுப்பி வச்சாச்சு. இனிமே நிம்மதியாக இருக்கலாம். என்ன ஒரு இம்சையா ஆ? பாட்டியாது.
Later.
என்னது, பாட்டியை ஊருக்கு அமிச்சதும் ரொம்ப போர் அடிக்குதே. ஆ? ஒருத்தங்க கூட இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது, இல்லைனாலும் கஷ்டமாக இருக்குது. என்ன மனசோ. இப்போ என்ன செய்யறது? ஏரியாவில் நல்ல நல்ல பாட்டாக போடுறான், என்ன பண்ணலாம்? ம், ஐடியா. இந்த ரேடியோவில் பாட்டி உங்கள் சாய்ஸ்ன்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. நம்ம பாட்டியை நமக்கு பிடிக்கலனா என்ன, இந்த பாட்டியோட போட்டியிலையாவது கலந்துக்குவோம். முதல்ல ரேடியோ ஸ்டேஷனுக்கு ஃபோனை போட்டு பேசுவோம். ஜெயிச்சா ஏதாவது கிஃப்ட்டு கிடைக்கும். ஆமாம், எதுக்கு சும்மா டயத்தை வேஸ்ட் பண்ணணும். எடுறா வெள்ளச்சாமி உன் செல்ஃபோனை. என்னது, இந்த பாட்டியோட பெரிய தலைவலியாக இருக்குது. போனால் போதே, யாரும் இல்லையேன்னு கூட்டிகிட்டு வந்து அடைக்கலம் கொடுத்து மூணு வேளை சாப்பாடு போட்டால் ரொம்ப படுத்துதே நம்மளையே. இப்போது இந்த பாட்டியை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. பாவம் பாட்டி, பொறுப்பான யார்கிட்டயாவது நாமளே ஒப்படைச்சிடுவோம். என்னது, பாட்டி உங்கள் சாய்ஸுக்கு ஃபோனை போட்டால் பயங்கர பிஸியாக இருக்குது. அது சரி, நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் கிஃப்ட்டுக்கு ஆசைப்பட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ. லைன் கிடைச்சதும் பேசுவோம்.
A few moments later.
மறுபடியும் பாட்டி உங்கள் சாய்ஸுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆஹா, உடனே லைன் கிடச்சிருச்சு. ம், ஹலோ, பாட்டி உங்கள் சாய்ஸ் ப்ரோக்ராமா? என்னது, எவனோ ஒருத்தன் கரெக்டாக நமக்கு ஃபோன் பண்ணி பாட்டி உங்கள் சாய்ஸான்னு கேட்குறான். எவனோ ஒரு கூமுட்டை பாட்டி உங்கள் சாய்ஸ்ன்னு நினச்சி நம்ம நம்பரை போட்டிருக்கான். ஏற்கனவே பாட்டியோட இம்சை தாங்க முடியாமல் இருக்கேன். இப்போது பாட்டி உங்கள் சாய்ஸுக்கு போகிற ஃபோனு நமக்கு வந்திருக்கு. பேசாமல் இந்த பாட்டிக்கிட்டேயே பேசி கரெக்ட் பண்ணி பாட்டியை கொண்டே ஒப்படைச்சிட்டா என்ன? முயற்சி பண்ணி பார்க்கலாம். என்னது, பதில் வர்றதுக்கே இவ்வளோ லேட் ஆகுது? ஆமாங்க, பாட்டி உங்கள் சாய்ஸ் தான். ஆஹா, பதில் வந்துருச்சியா வந்துருச்சியா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஏரியாவை சொல்லுடா எரும மாடு. என்னது மரியாதையெல்லாம் செய்யுது? ஓ, ஏரியாவை சொல்லாமல் பேசுனது நம்ம தப்பு தான். ஏப்பா, நான் வேளச்சேரியிலேருந்து வெள்ளச்சாமி பேசுகிறேன். ஆமாம், உனக்கு வெள்ளச்சாமிங்கிற பேர் எப்படி வந்துச்சு? ஆஹா, ஸ்ட்ரெயிட்டாகவே பேட்டியை ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு.
என்னோட ஒரிஜினல் பேரே வெள்ளச்சாமி தாங்க.
வீட்டில் எப்படி இருக்காங்க?
என்ன அது வீட்லையா? என் பொண்டாட்டிய ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா?
ஏண்டா பதற? நான் வீட்டில் உள்ளவங்களை பற்றி கேட்டேன்.
ஓ அப்படியா? ஏப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. பொண்டாட்டி ஊருக்கு போயிருக்கா, பிள்ளைங்களும் சேர்ந்து போயிருக்கு. அது சரி, நம்ம வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
இப்போ தான் சொன்னேன் எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு, மறுபடியும் கேட்குற?
ஏப்பா நம்மன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்கள கேட்டேன்பா.
என் வீட்டில் உள்ளவங்க நீ ஏன் கேட்குற?
அப்பா என் வீட்டில் உள்ளவங்கள ரொம்ப அக்கறையாக விசாரிச்சியே, அதான்பா பதிலுக்கு நானும் விசாரித்தேன்.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், குறுக்க நீ எதுவும் கேள்வி கேட்காம கேள்வியை மட்டும் கேட்கணும், புரியுதா? ஒரு வயசான பாட்டி இருக்காங்க, அவங்க உங்கள் கூட தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பாட்டியை கூட சேர்த்துக்குவீங்களா இல்லை விரட்டி விட்டுருவீங்களா?
என்னது, நம்ம பாட்டியை விரட்டாத குறைய இப்போ தான் ஊருக்கு அமிச்சோம், அதுக்குள்ளே இவன் பாட்டியை பற்றி கேட்குறானே. ஒருவேளை நாம் அனுப்பின பாட்டி இவன்கிட்ட போயிருச்சோ? பாட்டி உங்கள் சாய்ஸுக்கு ஃபோன் பண்ணால் பாட்டியை பற்றியே கேட்குறாங்களே ஐயா. ஆ சரி, ஏதாவது ஒரு பதிலை சொல்லுவோம், கிஃப்ட்டு கிடைக்கிற மாதிரி. ஏப்பா பாட்டியை என் கூடவே வச்சுக்குவேன், வயசாச்சுன்னு சொல்லி பாட்டியை விரட்டி விட்டுற முடியுமா என்ன? ஆ என்னது இது, சிறுபிள்ளை தனமெல்லாம் இருக்குது கேள்வி.
உண்மையாவா சொல்கிறீங்க?
என்னப்பா கேள்வி இது, நான் எதுக்கு போய் சொல்லணும்?
வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சிருச்சு. ஹலோ, நீங்கள் ரொம்ப வெளிப்படையாக பேசினதுனால இந்த போட்டியில் நீங்கள் தான் ஜெயிச்சிருக்கீங்க. உங்கள் அட்ரஸை தெளிவாக சொல்லுங்கள், பரிசோட உங்கள் வீட்டுக்கே எங்கள் ஆளுங்க வருவாங்க.
ஆஹா, நாம் நினச்ச மாதிரியே பரிசு நமக்கே கிடைச்சிருச்சியா. என்ன பரிசு தரப்போகிறாங்களோ, எப்போ வரப்போகிறாங்களோ, எப்படியும் பரிசு கன்ஃபார்ம்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.